ஒரு karunaikilanguvaruval தான் செய்ய போகிறோம். இந்த கருணைக்கிழங்குன்னு சொல்லுவோம் நாங்கள், காராக்கருணைன்னு சொல்லுவோம். இதை தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நல்லா இது மாதிரி பீஸாக கட் பண்ணி போட்டு இதில் கொஞ்சம் அதுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழையக்கூடாது. இந்த சேனைக்கிழங்க வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மசாலா போட்டு பெசரி வச்சிடலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், நான் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்கு, காரமே கிடையாது இதில், கலருக்காக. ஏற்கனவே நம்ம இதில் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சம் காயிலும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்குறோம். இருந்தாலும் உப்பு பார்த்து போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய் அதில் போட்டு பெசரி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறணும். செஞ்சுட்டு பார்க்கலாம். காய் வேக வச்சதுனால அது கொஞ்சம் ஈரத்தன்மையோடு தான் இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி பிசைய வேண்டாம். கொஞ்சமாக அப்படியே லேசாக தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். 10 நிமிஷம் ஊறட்டும். senaikilangu வறுக்கிறதுக்கு நான் கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். கருணைக்கிழங்குக்கு senaikilangu நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்ச கிழங்கு அதில் போட்டுக்கலாம். அதனால் இதை நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். இது நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டாச்சு. இதை ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு அதை மூடி இருக்கட்டும். அப்போக்கப்போ திறந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா காயை திறந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். இப்போ இது ஓப்பன்லேயே வச்சுக்கலாம். வச்சு அப்போக்கப்போ நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு.
senaikilangu இது ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. அடியில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், senaikilanguvaruval ready. ஒரு senaikilanguvaruval ready. நீங்கள் சேனக்கிழங்குன்னு வச்சிட்டாலும் சரி, கருணைக்கிழங்குன்னு வச்சிட்டாலும் சரி, நாங்கள் காராக்கருணுன்னு சொல்லுவோம். அப்படி வச்சுட்டாலும் எந்த பேர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த பேரை நீங்கள் வச்சுக்கிங்க. இது டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.